இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா upcot நிறுவனத்தோட ஒரு மாடல் எக்ஸ்எல் ஆயிரத்தி ஐநூறுன்ற மாடல் வந்து பார்க்குறோம். வைகாத்துக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் upcot எலக்ட்ரிக்கல் ஷோரூம் வந்து ஒன் டூ த்ரீ மூணு மாடல் வந்து ஸ்பீடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேமராமேன் ட்ரபுள் ஆறாருன்றனால கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுறேன். மூணில் போட்டால் இன்னும் வந்து பிக்கப் வந்து இருக்குது. upcot நிறுவனத்தோட மற்றும் ஒரு அருமையான படைப்பு, என்ன சொல்ல டூ பாயிண்ட் ஒன்னே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து வணக்கம் நண்பர்களே, நம்ம EBike saha சேனலில் மற்றும் ஒரு அருமையான ஒரு படைப்பு வந்து இப்போ நம்ம உங்க முன்னாடி வந்து காட்ட போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா upcot இ பைக்கோட ஷோரூம் வந்து நம்ம வந்து மதுரையில் வந்து வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையிலேருந்து திண்டுக்கல்லேருந்து நீங்கள் மதுரை வர்றீங்க அப்படின்னா பாத்திமா காலேஜ் தாண்டி இந்த பாலம் வந்து ஒரு வைகை ஆற்று பாலம், வைகை ஆற்றுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் அந்த பாலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகை ஆற்று பாலம், வைகை ஆற்றுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் upcot எலக்ட்ரிக்கல் ஷோரூம் வந்து இதாக லான்ச் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ லோடரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளே பேசஞ்சர் வச்சு ஓட்டு போகிற மாதிரி ஒரு அருமையான வண்டி இங்கே வந்து இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இ லோடர் மேலே ஆர்வம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு வண்டி வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் EBike saha நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து upcot EBike நிறுவனத்தோட ஷோரூமில் தான் இருக்கோம். இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக்கல் லோடர், நம்ம வந்து தொழில் நிறுவனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் லோடரை வந்து நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸில் பவரான மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. Lithium ferrophosphate battery. One time சார்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி எண்பது வரைக்கும் வந்து மைலேஜ் வந்து இந்த வண்டியில் ஓட்டிக்கலாம். மூணு வீலுமே வந்து டியூப்லெஸ் டயர்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வெளியே போகிறப்ப பஞ்சர் ஆனாலும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வந்து ஈஸியாக அதை சால்வ் பண்ணுறதுக்கு வகையில் வந்து இந்த வண்டியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட அமைப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வெறித்தனமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இதோட லோடிங் கெப்பாசிட்டி, நீங்கள் வந்து ஒரு உங்களோட தொழில் நிறுவனத்திற்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ பெட்ரோல் போட்டு அதை சமாளிக்க முடியலை அப்படின்ற ஒரு ஒரு காலகட்டத்தில் இப்போ வந்து தொழில்துறை நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் நலிவடைஞ்சிட்டு வருது. அதை தீர்க்கிற பொருட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் லோடர் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் எல்லா வகையிலையும் வந்து நமக்கு பயனுள்ள வகையில் ஒரு எலக்ட்ரிக்கல் லோடர் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட தொழிலை வந்து நம்மளே வந்து முன்னேற்ற முடியும். அதற்கான ஒரு விஷயந்தான் வந்து இந்த இ லோடரை பற்றி நான் இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோடு கெப்பாசிட்டி வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி இதோட டிசைனிங் வந்து இருக்கனால உங்களுக்கு எந்த இடத்துலையும் ஏற்றிட்டு வந்து இறக்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இதோட அமைப்பு வந்து இருக்குது. இதை பற்றி நம்ம ஃபுல் வீடியோ அந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா upcot நிறுவனத்தோட ஒரு மாடல் எக்ஸ்எல் ஆயிரத்தி ஐநூறுன்ற மாடல் வந்து பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான எல்இடி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த எல்இடி வந்து நீங்கள் இரவு நேரத்தில் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் உங்களுக்கு வெளிச்சத்துக்கு வந்து குறைவில்லாமல் இருக்கும். ரெண்டு ஹார்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர்க் நீங்கள் அதிகப்படியான லோடு வைக்கிறதுக்கு வந்து ஃபோர்க் வந்து எப்பயுமே கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து லோடை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது மாதிரி பவர்ஃபுல்லான ஃபோர்க் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்க் பிரேக் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் லோடு அதிகமாக எடுத்துகிட்டு போகிறப்ப உங்களுக்கு ட்ரம் பிரேக்கை விட டிஸ்க் பிரேக் தான் வந்து அதிகப்படியான லோடோட ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் உங்களுக்கு சார்ஜ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஸ்பீடு போகுது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டிஜிட்டல் மெத்தடில் வந்து கொடுத்துரும். இல்லை எனக்கு சாவி வந்து வேணாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீ சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கீ ஆன் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து அதுவாக ஆன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாவி போடலை, வெறும் கீ மூலமாகவே வந்து வண்டியை கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம இப்படியே எடுத்துகிட்டும் போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு வெளியூர் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இப்படி சீட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு வந்து செக்யூரிட்டிக்காக வந்து எம்சிபி வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வெளியே ரொம்ப நாள் வண்டி நிற்க போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எம்சிபி ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பேட்ரி வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுல எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஃபுல்லாக பேட்ரி வந்து ஃப்ரண்ட்டு இந்த ஃப்ரண்ட் பொசிஷனில் ஃபுல்லாக வந்து பேட்ரி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அறுபது வோல்ட்டு நூற்றி ஐம்பது ஏஹெச் பேட்ரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு காமிச்சு மோட்டரோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் மோட்ரு வந்து பவர்ஃபுல்லான மோட்ரு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ண போகிறோம். ஷோரூம் விட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பிரேக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நிற்கிது. ஃப்ரண்ட்டில் பிரே டிஸ்க் இருக்கிறது தான் அதுக்கு வந்து காரணம். ஸ்பீடும் ஓட்டுறதுக்கும் வந்து வண்டி அவ்வளோ வசதியாக வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லோடோடு எடுக்கிறதுக்கு ரிவர்ஸ் வந்து சுவிட்ச் மாடலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு வந்து ஒன் டூ த்ரீ மூணு மாடல் வந்து ஸ்பீடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் லோ லோ ஸ்பீடில் ஓட்டினா உங்களுக்கு மைலேஜ் வந்து கூட கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ நான் ரிவர்ஸ் எடுக்க போகிறேன். வண்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சைடு ஈஸியாக வந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அப்படியே வந்து ஃபார்வர்டு மாற்றுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் மோடில் போட்டு நீங்கள் வந்து வண்டியை திருவுனீங்க அப்படின்னா ஸ்லோவாக அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மாதிரி கிலோமீட்டர் வந்து மூவ் ஆகுது. இப்போ வந்து ரெண்டுக்கு மாத்திரம் ஸ்பீடு வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிக்கப்பாக இருக்கும். கேமராமேன் ட்ரபுள் ஆறாருன்றனால கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டுறேன். மூணில் போட்டால் இன்னும் வந்து பிக்கப் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரிவர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அப்படியே பிரேக் அடிக்கிறேன். பிரேக் அடிச்சுட்டு ரிவர்ஸ் சுவிட்சு தான், ஜஸ்ட்டு ஒரு சுவிட்சை ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. பிரேக்கை விட்டீங்க அப்படின்னா வண்டி மெதுவாக அப்படியே ரிவர்ஸில் வந்து வரும். ம் இப்படி போய் அப்படி வந்துடுவோமா? ஆ இல்லை சிம்மக்குள்ள அப்படியே ஓட்டுவோமான்றேன். அது இப்படி போய் இப்படி வந்துடுவோமான்றேன். இல்லை தெரியல. நீ எப்படி பிடிச்சியா? இன்னும் அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் வாய்ஸ் வருதா? புதுசாக வண்டி ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஓட்டி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வண்டியோட ஆலோசனை நினைக்க போறாப்ல. உட்காந்துக்கா. என்ன கிண்ட கூட நான் ஒரு கொஞ்சம் வந்துருவான். ஆனால் அது ஆனால் வந்து குத்தாம தான் சரி. ஓடுறது தெரியுதா? லெஃப்ட்டு ஏறுறப்ப பார்த்துக்கோ.
ரொம்ப
பயமாக இருக்குது. ஆ திரும்ப முடியே பார்த்து லெஃப்ட்டு. மடைத்தவனே துணை என்ன கொண்டாத ஒரு சீரா போகிற.
இல்லை இல்லை, சும்மா ஒரு
upcot நிறுவனத்தோட மற்றும் ஒரு அருமையான படைப்பு, என்ன சொல்ற டூ பாயிண்ட் ஓனே சொல்லலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வச்சு ஓட்டு போகிற மாதிரி இந்த வண்டி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து மிக விரைவில் வந்து upcot நிறுவனத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வண்டி தான். இதோட ஃபுல் ரிவ்யூ வேணும் அப்படின்னா நம்மளோட வீடியோவில் பார்ட் டூவில் வந்து நம்ம கொடுத்துடலாம். பேசஞ்சர் உட்காந்துட்டு போகிற மாதிரி பின்னாடி எனக்கு தெரிஞ்சு தா தாராளமாக ஒரு ஃபேமிலியே உட்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து இதோட ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் லோடு வண்டியாகவும் மாற்றிக்கலாம், பேசஞ்சர் வண்டியாகவும் மாற்றிக்கலாம். டூ இன் ஒன் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே.